முதல்ல கார்த்திக் வேணுகோபால் அந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் ஹிப்பா ஆதியை பற்றி ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்கிறதை என்ன விஷயம் சொல்லுங்க நிறைய யங்ஸ்டர்ஸ் பிடிச்சி வச்சிருக்காரு அதுவா சார் அது அதுக்கப்புறம் வைபா இருக்கார் எனர்ஜெட்டிக்கா இருக்கார் ஆ அப்புறம் புதுசாக ஹீரோயின் சிறக்குறாங்க சார் அப்புறம் அதுவும் இல்லைனா அவருடைய மியூசிக் ஏன் ஊருக்காரம் கோயம்புத்தூர் நானும் அப்படியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பெருமையா இருக்கு அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் வளரணும் கேட்கும்போது இங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு கேட்டப்பா இருந்தாங்க அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேருக்கும் போது நிறைய பேர் இருந்தாங்கன்னு கை தூக்குனாங்க அப்புறம் வேலைக்கு போறவங்க ஆஃபீஸ் வேலைக்கு போறவங்க அதுக்கு நிறைய பேர் கைட்டுருக்கோம் இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்னென்னா ஒரு நாள் திடீர்னு ஒருத்தர் என்கிட்ட வந்தார் வந்து சார் உங்களுக்கு தெரியாத ஒருத்தரை ஆனால் அந்த ஆள் திடீர்னு இறந்துட்டார் அதனால் எனக்கு தெரியாத ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு எனக்கு புரியல இல்லை சார் அவர் ஃபேமிலி இப்போ எப்படி எப்படி ரன் பண்ணுறதுன்னே தெரியல அவ்வளோ கஷ்டமான இருக்குது அப்படின்னாரு எனக்கு என்னங்க கரெக்டாக சொல்லுங்கன்னு அப்புறம் சொன்னார் அவரு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தார் டைரெக்ஷன் பண்ணியிருந்தார் திடீர்னு இருந்ததுனால ஃபேமிலி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னாரு சரி நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க எதாவது முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் இல்லை சார் ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னா என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு பேர் அந்த ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க இப்போ வீடே ரன் பண்ணுறது கஷ்டம் போது இப்போ படிப்பு கண்டிப்பாக ஸ்டாப் ஆகி போகும் அப்படின்னா எனக்கு புரியல என்ன நான் என்ன பண்ணேன் இல்லை நீங்கள் நினச்சா அந்த படிப்பு காப்பாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்புறம் யோசித்தா அவர் இறந்துட்டார் ஃபேமிலி ரன் பண்ணுறதே கஷ்டம் குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஒருத்தர் நம்மளை தேடிட்டு வந்திருக்காருன்னு நான் ஒருத்தர் தேடிட்டு போனேன் போய் இப்படி சினிமாவில் இருந்தவர் இப்படி டக்குன்னு போயிட்டார் அந்த ரெண்டு குழந்தைய படிப்புக்கு நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ண முடியும் இந்த ஃபீஸ் கட்டுறது இருக்குது இல்லையா வருஷம் வருஷம் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி இது எவ்வளோ குறைக்க முடியும் நீங்கள் அப்படின்னாரு அந்த பேப்பரை வாங்கி பார்த்தாரு ரெண்டு பேரும் அவர் காலேஜில் படிக்கிறவங்க தான் அப்படியே அந்த பேப்பர் வாங்கிட்டு ஒன்றும் குறைக்க வேண்டாம் மொத்தமாகவே இந்த கா பீஸ்ஃபுராக நானே வந்து எல்லா செலவும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாரு நான் கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு தான் போனேன் ஆனால் நம்ம கணேஷ் அவர்கள் மொத்த செலவும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் இந்த காலேஜில் ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் எனக்கு கண்ணு கலங்கிருச்சு என்னென்னா எனக்கு இவர்கிட்ட விட இவங்க அப்பா கிட்ட தான் நல்லா பழக்கம் ஸோ யாரோ ஒருத்தருக்காக ஹெல்ப்புக்காக போய் கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு சொல்லி கேட்டதுக்கு மொத்தமாகவே அவர் வந்து அந்த எஜுகேஷன் வந்து நான் பார்த்துக்கிறேன் ஏன்னா நான் சின்ன வயசில் இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரி ஸோ அப்படி கஷ்டப்பட்டவர் இன்றைக்கி இந்தளவுக்கு வந்து இருக்காருன்னு சொல்லும்போது அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இந்த ஸ்டூடெண்ட்டு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பணம் வந்துடும் எல்லோரும் இது வரும் ஆனால் அந்த பெருந்தன்மையான குணம் இருக்கே உதவி பண்ணுற குணம் அப்படிப்பட்ட கணேஷ் அவர்கள் வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஸோ ஹிப்ஹாப் ஆதி இதில் வந்து நடிக்கிறது இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இப்போ வந்து போனாங்களே எல்லாருமே வந்து இந்த படத்தில் இந்த பேனல் நடிக்கிறது அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க பெருமைப்பட்டுருப்பாங்க அதனால் இப்போவே அந்த கார்த்திக்கு இப்போ எல்லோரும் மாதேசு பிடிச்சி பிடிச்சி எல்லாம் கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தீங்க ஆமாம் சார் கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்டாக வருது சார் இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாருமே அழகாக தான் இருக்காங்க அதனால என்னன்னா பிரியதர்சினி இவங்க எல்லாம் கூட வந்து எல்லாம் வருத்தப்பட்டாங்கல்ல எனக்கு லைட்டே பண்ணலன்னு சில பேர்த்துக்கு லைட்டே பண்ண வேண்டியது ஒரிஜினலாகவே இவங்க பர்சனாலிட்டியா இருப்பாங்க அதனால மாதேஷ் இதுக்கு தான் சார் நீங்க மேடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டே இல்ல உண்மையிலேயே அவரு படத்துல எல்லாருக்குமே ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தார் அப்புறம் அந்த டெக்னீஷியன் ஃபைட் மாஸ்டர் வந்து பேசும்போது கூட ரொம்ப நல்லா பண்ணார் எனக்கு நான் கோயம்புத்தூர் ஷூட்டிங் போயிருந்தப்போ ஆதி வந்து சார் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு என்னென்ன ஷூட்டிங் நடக்குது எங்கள் அம்மா உங்களுக்கு ஃபேனு உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு ஏங்க இதை கேட்கணுமா உடனே கூப்பிட்டு வாங்க லஞ்சு பிரேக்கில் அப்படின்னு அப்போ லன்ச் பிரேக்கில் அம்மா வந்தாங்க அவங்க கூட நான் பேசிகிட்டு இருந்தேன் அம்மாவனுடைய சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷம் இப்போ ஃபேஸில் தான் பார்த்தேன் என்னென்னா அம்மாவுக்கு ஒரு சன் அதை வந்து நிறைவேற்ற முடிஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவ்வளவு ஒரு இதாக நினச்சார் ஸோ எனக்கு ஏன் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் வந்துருச்சு என்னென்னா சினிமாவுக்கு நான் போகணுங்கும் போது நம்பலை யாரும் நம்பலை எங்கள் அம்மா கிட்டே வந்து நான் சொன்னேன் அம்மா உன் உங்களை நீ நம்பு நான் வந்துடுவேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு அப்படின்னு சொன்னேன் உடனே எங்கள் அம்மா பணம் கொடுத்து நீ நல்லா வருவிடான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டது அதனால் அவர் வந்து சொல்லும்போது சில பேர்த்துக்கு வந்து சில குடிப்பினைன்னு இருக்கும் நான் சினிமாவுக்கு வரும்போது எங்கள் அம்மா இல்லை ஆனால் அவர் வந்து அவன் அம்மா ஆசையெல்லாம் நிறைவேற்றுற அளவுக்கு அவர் வந்து எல்லாமே இருக்கார் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பெருமையாக இருக்குது அதனால் அவர் மேலும் மேலும் சினிமாவில் நிறையா வளரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறேன் அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற கார்த்திக் அவங்க டீம் எல்லாம் வந்து எல்லாருமே எனக்கு புதுசாக இருந்தால் கூட ஆனால் அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருந்தது அதாவது தரவாக இருந்தாங்க அடுத்து இதுதான் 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 அப்படிங்கறதுல அப்படிங்கிறதுல வந்து ஒன்றும் யோசிக்காமல் பெரிய டிஸ்கஷன் இல்லாமல் தரவாக இருந்தாங்க அதுக்கப்புறம் டைலாக் பேசும்போது கூட எனக்கு கம்ஃபர்டபுளாக ஏதாவது மா பண்ணிக்கனா பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுதான் டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க அப்படி எல்லாத்துக்குமே வந்து அவங்க ரொம்ப கோஆப்ரேஷனாக இருந்தாங்க ஸோ அதனால் அந்த டீம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக படம் வந்து சக்ஸஸ் ஆகும் அந்தளவுக்கு வந்து எல்லோருமே ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ மேலும் இந்த மாதிரி டீமுகளை வந்து ஏன்னா அவர் வேல் அவர் வந்து அவங்க அப்பா பேரை காப்பாற்றுறோம் கணேஷ் அவர்கள் வந்து எஜுகேஷனில் என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி சினிமா துறைக்கு வந்து நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அதனால் அவர் மேலும் மேலும் நிறைய ப்ரொடக்ஷன் எடுத்து எல்லாருக்கிட்டேயும் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அதுக்கு ஆண்டவனுடைய பிராப்தம் இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த நேரத்தில் நீங்க இருக்கக்கூடிய அந்த டைம்ல கார்த்திகா நான் ஒரு பெரிய பெரிய கைத்தறி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்பவுமே வந்து பாக்யராஜ் சார் திரைப்படங்கள் பார்க்கும்போது அவரை போல ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு ஆசைப்படுப்போம் அதே மாதிரி தான் பட் அவர் வாயாலே இவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கும்போது போது ட்ரீம் இஸ் ட்ரூலி கமிங் டூ உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் வெரி கைண்ட் ஆஃப் யூ பெஸ்ட் தேங்க்யூ